நம்ம எல்லோருக்கும் தெரியும் அறுசுவை உணவுன்னு ஒன்று. அந்த அறுசுவை உணவு ஒவ்வொரு உறுப்பையும் சார்ந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ஒரு உறுப்புக்கு ஒரு சுவை குறைவாக இருக்குதுன்னு நம்ம எப்படி அதை தெரிஞ்சுக்கலாம்? அதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கா மேடம்?
நம்ம நாக்குல சுவைகள் மூலியமாகவே நம்ம உடம்புல எந்த உறுப்பு பலவீனமா இருக்கு, இல்ல எந்த சுவை நம்ம கேக்குது அப்படின்றத உணர முடியுமானா தாராளமா உணர முடியும். ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாருமே ஒரே ஒரு சுவைக்கு மட்டும் அடிமையாயிருக்கும். அதாவது எனக்கு ஸ்வீட் பிடிக்கும்னா நான் ஸ்வீட்டே தான் சாப்பிடுவேன், வேற எந்த சுவை வச்சாலும் என் நாக்குக்கு பிடிக்காது. அதுவே எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னா நான் காரம் மட்டும் தான் விரும்பி சாப்பிடுவேன், உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிட்டாவே எனக்கு ஒத்துக்கல பிடிக்காது அப்படின்வாங்க. ஏன்னா நம்ம நாக்கை வந்து ஒரு சுவைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கோம். அதனால இப்ப இருக்க சூழ்நிலையில யாருக்குமே எந்த சுவை உடம்புல பலவீனம்ன்றதை கரெக்டா கணிக்க முடியல. ஏன்னா நான் ஒரு பேஷண்ட் பார்க்கும்போது அவங்க என்கிட்ட கேட்ட கேள்வி இதுதான், நம்ம நாக்கு என்ன சுவை பிடிக்குதோ அதை தானே சாப்பிடணும் மருந்துன்னு சொன்னீங்க, என் நாக்குக்கு வந்து ஸ்வீட் ரொம்ப பிடிக்குது, அப்ப அது நல்ல விஷயம் தானே, நான் ரெகுலரா ஸ்வீட் சாப்பிடுறது என் உடம்பு ஆரோக்கியமா தானே இருக்கணும், ஏன்னா நாக்கு அந்த ஒரு சுவை தானே கேக்குது அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் அவங்களுக்கு சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு சிகரெட் குடிக்கிறாரு, நான் டீ குடிச்சோன்னே சிகரெட் குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். சிலர் சாப்பிட்டோன்னே சிகரெட் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த சிகரெட் அவங்க குடிக்கல அப்படின்னா அன்னைக்கு வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், தலைவலி இருக்கும். அப்ப சிகரெட் குடிக்கிறாங்க அது நல்லதா அப்படின்னா அது கெடுதல். இன்னொரு சிலர் பார்த்தா நான் வந்து நைட்டு சரக்கு சாப்பிட்டாதான் எனக்கு தூக்கம் வரும்ன்ற மென்டாலிட்டியில இருப்பாங்க. அவங்க சரக்கு சாப்பிடாம விட்டு பாருங்க தூக்கமே வரலன்னுவாங்க. அப்ப உடம்புக்கு சரக்கு நல்லதா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அந்த செயற்கையா உடம்ப மாத்திட்டாங்க. சிகரெட் குடிச்சாதான் உடம்பு நல்லா இருக்கும், அதே சரக்கு சாப்பிட்டாதான் உடம்பு நல்லா இருக்கும்ட்டு செயற்கையா உடம்ப மாத்திட்டதுனால அந்த உடலானது அதே சுவையை கேட்க ஆரம்பிக்குது. அதே மாதிரிதான் நீங்க நாக்குக்கும் இந்த மாதிரி செயற்கையா அந்த சுவையை கொடுத்து கொடுத்து செயற்கையா அதை வந்து பழக்கப்படுத்திருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு அப்படி இருக்கு. சோ இனிப்பை ஃபர்ஸ்ட் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். சரிங்க, எனக்கு காரமே பிடிக்காது, இனிப்பு தான் நான் சாப்பிட்டு பழகிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு ஒரு பத்து நாள் என்ன பண்ணணும்னா இனிப்பே பார்க்க கூடாது, நல்லா காரச்சாரமா சாப்பிடுங்க. ஒரு ரெண்டு நாள் இல்ல மூணு நாள் வந்து காரம் எடுக்கும்போது நாக்கெல்லாம் எரியற மாதிரி இருக்கும். ஆனா அதை ரெகுலரா நீங்க எடுக்கும்போது நாக்கு அதை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா அளவுக்கு அதிகமா நீங்க இனிப்பு எடுத்தீங்கன்னா உங்களுடைய மண்ணீரல் ரொம்ப ரொம்ப கெட்டு போயிட ஆரம்பிக்கும். அதாவது டேப்னஸ் அப்படியே தேங்கி போயிடும். அந்த மண்ணீரல் வந்து ரொம்ப சொத சொதன்னு ஆக ஆரம்பிச்சிடும். அதனாலே தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய நாக்கு என்ன சுவை கேக்குதுன்றத இந்த காலகட்டத்துல யாராலையும் கணிக்க முடியாது. ஏன்னா எல்லாமே செயற்கை நிறமூட்டிகள், செயற்கை சுவைக்கு அடிமையாயிட்டும். இதை எப்படி நீங்க பர்ஃபெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, அதனாலதான் என்கிட்ட பேஷண்ட் வர்ற எல்லாருக்குமே நான் கம்பல்சரி ஒரு வாரம் கொடுக்குற உணவு பழையது சின்ன வெங்காயம் தான். காலையில ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை கடிச்சிட்டு பழைய கஞ்சி குடிக்க சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி நீங்க உணவு எடுக்கும்பொழுது அந்த கஞ்சில நிறைய ப்ரோபயாட்டிக் இருக்கு, சின்ன வெங்காயத்திலையும் நிறைய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நம்ம நம்ம உடம்புல வந்து ஒரு செயற்கையா நம்ம வந்து ஒரு தவறான விஷயத்த உடம்புக்கு புகுத்திருப்போம். அந்த விஷயத்த இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் பிளஸ் ப்ரோபயாட்டிக் வந்து சமன்படுத்த ஆரம்பிச்சிடும். இதை சமன்படுத்தும் போது நீங்க ஒரு வாரம் கரெக்டா எடுத்தீங்கன்னா அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்க நாக்கு என்ன சுவை குறைபாடு இருக்கிறத பர்ஃபெக்டா கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு வாரம் இல்ல ரெண்டு வாரம் கழிச்சு நிறைய பேருக்கு ஜுரம் கூட வந்திருக்கு, நாக்கெல்லாம் கசக்குதுங்க, வாயே கசக்குது அப்படின்வாங்க. அப்ப லிவர் வந்து அளவுக்கு அதிகமா சூடாயிருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு பேசுது. இன்னொரு சிலருக்கு நாக்குல பயங்கரமா உப்பு சுவை தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அப்ப கிட்னி அங்க பலவீனமா இருக்குன்னு அதற்கேற்ற ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிப்போம். ஸோ நம்ம கம்பல்சரி இப்போ உங்களுக்கு என்ன சுவைன்னு தெரியல அப்படின்னா ஒரு ஒரு வாரம் கண்டிப்பா சின்ன வெங்காயம் பிளஸ் பழையது கஞ்சி தண்ணியை நீங்க எடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்க உடம்பு எப்படின்றத பர்ஃபெக்டா தெரிய ஆரம்பிக்கும்.